இந்தியாவில் திருத்தம் செய்யப்பட்ட ஜிஎஸ்டி வரி விதிப்பானது நாடு முழுவதும் நேற்று முதல் அமலுக்கு வந்துள்ளது இந்தியாவில் நான்கு அடுக்குகளாக இருந்த ஜிஎஸ்டி வரியானது நாட்டு மக்களின் நலன் கருதி இரண்டு அடுக்குகளாக குறைக்கப்படும் என கடந்த ஆகஸ்ட் மாதம் நடைபெற்ற சுதந்திர தின விழாவில் பிரதமர் நரேந்திர மோடி அறிவித்திருந்தார் இதற்காக பரிந்துரை குழு அமைக்கப்பட்டு பல கட்டங்களுக்கு பிறகு தற்போது இந்த திருத்தப்பட்ட வரி விதிப்பானது அமலுக்கு வந்துள்ளது இதனைத் தொடர்ந்து திருத்தம் செய்யப்பட்ட ஜிஎஸ்டியால் இந்தியாவில் பண இழப்பு ஏற்படும் என எஸ்பிஐ ஆய்வறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது இதனைத் தொடர்ந்து அமலுக்கு வந்துள்ள புதிய ஜிஎஸ்டி குறித்து அறிக்கை ஒன்றை தமிழக வாழ்நாய் கட்சியின் தலைவர் டி வேல்முருகன் வெளியிட்டிருக்கிறார் என்றும் ஒன்றிய அரசு அறிவித்துள்ள பெயரில் மக்களின் பணத்தை கொள்ளையடித்துக் கொண்டே வந்துள்ளது ஒன்றிய அரசு பெட்ரோல் டீசல் சமையல் எரிவாயு அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் மருத்துவ உபகரணங்கள் எதிலும் கூடுதல் சுமைத்து நீக்கப்பட்டுள்ளது இதன் விளைவாக சாதாரண மக்களின் குடும்ப செலவுகள் வானளவு அதிகமாகின்றன சிறு வியாபாரிகள் சுய தொழிலாளர்கள் நடுத்தர மக்கள் எவரும் இந்த ஜிஎஸ்டி சுமையிலிருந்து தப்பவில்லை இப்போது சதவீதம் வரியை குறைத்து கொண்டு மக்களுக்கான நிவாரணம் என விளம்பரம் செய்வது தீ வைத்த எடுத்து சிறிதளவு தண்ணீர் தெளித்து நாங்கள் காப்பாற்றிவிட்டோம் என்று கூறுவது போன்றது தமிழக வாழ்மை கட்சியின் கேள்விகள் தெளிவானவை கடந்த எட்டு ஆண்டுகளாக மக்களிடம் இருந்து வசூலித்த அதிகப்படியான ஜிஎஸ்டி தொகையை திரும்ப கொடுக்குமா ஒன்றிய அரசு மக்களின் வாழ்வாதாரத்தை கடுமையாக பாதிக்கும் அத்தியாவசிய பொருட்களில் இருந்து ஏன் ஜிஎஸ்டியை முழுமையாக நீக்கக்கூடாது ஜிஎஸ்டி நடைமுறையில் வந்தபின் மாநில அரசுகளின் நிதி உரிமைகள் பறிக்கப்பட்டு விட்டன வருவாய் ஈட்டும் அதிகாரம் இருந்து பறிக்கப்பட்டு ஒன்றிய அரசின் கைக்குள் சுருண்டு விட்டது மாநில நலனை குறைக்கும் இந்த ஆதிக்க சட்டத்தை ஒன்றிய அரசிற்கு திருத்தக்கூடிய துணிவு உண்டா ஜிஎஸ்டி குறைப்பு என்பது ஒரு அரசியல் நாடகம் தேர்தல்களை முன்னிட்டு மக்களை மயக்கவே இது போன்ற அறிவிப்புகள் வெளிவருகின்றன ஆனால் உண்மையில் மக்கள் சந்திக்கும் துயரங்கள் குடும்பங்களில் எதிர்கொள்ளும் பொருளாதார நெருக்கடி வியாபாரிகள் அனுபவிக்கும் வீழ்ச்சிகள் இவை எல்லாம் ஒன்றிய கொடூரமான வரி கொள்கையின் நேரடி விளைவுகளே மக்களை ஏமாற்றும் இந்த ஜிஎஸ்டி குறைப்பு நாடகத்தை தமிழக வாழ்வு கட்சி எச்சரிக்கையுடன் கண்டிக்கிறது அதே வேளையில் மக்களின் வாழ்வாதாரத்திற்கு அத்தியாவசியமான பொருட்களுக்கும் எந்த சூழலிலும் ஜிஎஸ்டி வரி விதிக்கக் என்றும் மாநிலங்களின் நிதி உரிமை மீண்டும் மாநிலங்களுக்கே வழங்கப்பட வேண்டும் என்றும் கடந்த எட்டு ஆண்டுகளில் மக்கள் மீது திணிக்கப்பட்ட அநியாய வரி சுமைகளுக்காக மக்கள் முன் ஒன்றிய அரசு மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றும் தமிழக வாழ்வுமை கட்சி வலியுறுத்தியது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது